அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்விற்கு சிறப்புரையாற்ற வருகை தந்துள்ள ஊடகவியலாளர் தோழர் ஜீவசகாப்தன் அவர்களே, கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் தோழர் என் ஆர் எஸ் பெரியார் அவர்களே, வரவேற்புரை ஆற்றி அமர்ந்திருக்கின்ற தோழர் சுரேஷ் அவர்களே, நன்றுரை ஆற்ற உள்ள புதுமை இலக்கிய தென்றலின் செயலாளர் வை கலையரசன் அவர்களே, இங்கே வருகை தந்துள்ள புதுமை இலக்கிய தென்றலின் நெறியாளர் புலவர் ஐயா வெற்றியழகன் அவர்களே, மற்றும் இங்கே வருகை தந்துள்ள கழக பொறுப்பாளர்களே, தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழக தலைவர் ஆசிரியர் அவர்களின் தொண்ணூத்தி இரண்டாவது பிறந்த நாள் விழாவை புதுமை இலக்கிய தென்றல் கொண்டாடி கொண்டிருக்கின்றது. ஆசிரியர் அவர்கள் விடுதலை ஆசிரியராக பொறுப்பேற்ற பொழுது தந்தை பெரியார் விடுத்த அறிக்கையிலே ஒன்றை சொல்வார், யாருக்கும் கிடைக்காத வாய்ப்பு நமக்கு கிடைத்திருக்கின்றது, ஆசிரியர் அவர்கள் விடுதலைக்கு ஆசிரியராக பொறுப்பேற்று வந்திருக்கின்றார் என்று சொல்வார்கள். அதை போல தலைமை கழகத்திற்கே கிட்டாத ஒரு வாய்ப்பு புதுமை இலக்கிய தென்றலுக்கு இன்றைக்கு கிடைத்திருக்கின்றது. தலைவர் ஆசிரியர் அவர்களின் பிறந்த நாளை கொண்டாடுகின்ற ஒரு வாய்ப்பு, நல் வாய்ப்பினை புதுமை இலக்கிய தென்றல் பெற்றிருக்கின்றது. இந்த மகிழ்வான வேளையிலே தமிழக தலைவர் ஆசிரியர் அவர்கள் ஐயாவிற்கு பின்னாலே அம்மாவிற்கு பின்னாலே இந்த கழகத்தை யார் காப்பாற்றுவார் என்ற கேள்வி எழுந்த பொழுது அத்துணை துரோகங்களையும் அத்துணை எதிர்ப்புகளையும் தாங்கி இந்த கழகத்தை எழுபத்தி எட்டிலே இருந்து தலைவராக பொறுப்பேற்று இன்றைக்கு சீரோடும் சிறப்போடும் தந்தை பெரியாரின் கொள்கைகளை, தந்தை பெரியாரை உலகெங்கும் கொண்டு சேர்த்திருக்கின்றார். ஐயாவின் கொள்கையான அடியான சொல்வது போல தந்தை பெரியார் உலகமயமாகிறார், உலகம் பெரியார் மயமாகிறது. அந்த வகையிலே இந்த வருடம் தந்தை பெரியாரின் பிறந்த நாளை ஜப்பானில் கொண்டாடிய தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் சென்று வந்திருக்கின்றார்கள். பல முன்னெடுப்புகளை, இது ஏதோ சாதாரணமாக நிகழ்ந்துவிட்ட ஒரு நிகழ்வு அல்ல.
இன்னைக்கு ஆசிரியர் பிறந்த நாளே ஜப்பான்ல கொண்டாடி.
கூடுதல் தகவலாக இன்றைக்கு அதே ஜப்பானில் நமது தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்களின் பிறந்த நாளும் இன்றைக்கு கொண்டாடப்படுகின்றது என்ற தகவலை நம்ம தோழர் பிரின்ஸ் அவர்கள் சொல்கின்றார்கள். பல நூல்கள், தந்தை பெரியாரின் பேச்சுக்களை எழுத்துக்களை எல்லாம் நூல்களாக தொகுத்து அச்சுக்கு கொண்டு வந்து அதை இந்த தலைமுறையினரின் கையிலே பகுத்தறிவு ஆயுதமாக கையளித்த ஒரு மிகப்பெரும் சாதனையை செய்தவர் தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள். இன்றைக்கு தந்தை பெரியார் அவர்கள் இளைஞர்களிடத்திலே சென்று சேர்ந்திருக்கிறார் என்று சொன்னால் அதற்கு தலையாய பணி இந்த அறிவு கொடையாகிய இந்த நூலை தொகுத்து வெளியிட்டது என்று சொல்லலாம். அதை போல பல அமைப்புகள் இலக்கியம் வளர்க்க வேண்டும் என்று புதுமை இலக்கிய தண்டல், வாசகர் வட்டங்கள், பகுத்தறிவாளர் கழகம் என்று பல அமைப்புகளை நடத்தினாலும் பன்னாட்டு அளவிலே பன்னாட்டு பெரியார் மையம் என்ற ஒரு அமைப்பை உலகின் மற்ற நாடுகளில் எல்லாம் நடத்தி அங்கெல்லாம் தந்தை பெரியாரின் கருத்துக்களை கொண்டு சேர்க்கின்றார். இன்றைய விடுதலையில் வந்தது போல தந்தை பெரியாருக்கு தொண்ணூத்தைந்து அடி உயர வெண்கல சிலை பெரியார் உலகத்திலே வர இருக்கின்றது. அந்த ஒரு அரும்பணியையும் தலைமேற்கொண்டு தமிழர் தலைவர் அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார். நமக்கெல்லாம் யாருக்கும் கிட்டாத ஒரு வாய்ப்பாக தமிழர் தலைவர் அவர்கள் நமக்கு தலைவராக வாய்த்திருக்கின்றார் என்பதை மட்டும் நாம் சொல் உண்மையாக சொல்ல வேண்டும். அந்த அளவிலே தமிழர் தலைவர் தமிழர் தலைவர் அவர்கள் நீடு வாழ்ந்து எங்களுக்கெல்லாம் வழிகாட்ட வேண்டும். இந்த தமிழினம் காக்கும் அந்த உரிமை போராட்டத்திலே தலைமையேற்று ஆசிரியர் அவர்கள் இன்னும் பல ஆண்டுகள் நலமோடு இருக்க வேண்டும் என்று வாழ்த்தி, புதுமை இலக்கியத்தர்களின் சார்பாகவும் தோழர்களின் சார்பாகவும் வாழ்த்தி, நேரம் அதிகமாகிவிட்டதால் சிறப்புரையாற்றுவதற்காக வருகை தந்துள்ள தோழர் ஜீவ சபாஸ்கரன் அவர்களை உரையாற்ற அழைக்கின்றேன்.